மேடம், நீங்க தந்த வண்டி ஒண்ணுக்கு ஆகாது. நீங்க சொன்னதே போலதான் அந்த வண்டி ஒரு பத்தாயிரம் பதினாயிரம் ரூபாய்க்கு தான் போகும்.
ஐயோ கடவுளே,
பேலன்ஸ் உள்ளதெல்லாம் எப்படி டியூ கட்டுறீங்களா இல்ல மொத்தமா தரீங்களா? உங்க புருஷரை வேற கூட்டிட்டு வந்திருக்கீங்க, மொத்தமா கட்டிடுவீங்கன்னு நினைக்கிறேன்.
மொட்டை இது என்னது? என்னடி நடக்கும் மொட்டை? மொட்டா
நான் வண்டி நல்லா தான் கொடுத்தேன். அவன் ஏன் வேற ஏதாவது நினைச்சு பேசிட்டு இருக்கான். இரு, நம்ம பேசணும். கோவப்படாத கோவப்படாத, சரியா?
மொட்டை உண்மையுமே
இரு ஒரு நிமிஷம் இரு. உங்களை வண்டி நல்லா கல்ல தந்திருந்தேன், நீங்க வேற யாரும் நினைச்சு என்ன பேசிட்டு இருக்கீங்க? வண்டி விற்கவா சொன்னேனா?
ஐயோ மேடம், எக்ஸ்சேஞ்சுக்கு தந்தீங்களா மேடம்? நீங்களும் சாயந்தரம் தூக்கி தந்து விட்டீங்க.
பைத்தியக்கார பையல, பைத்தியமல்ல நீ?
என்னது?
நான் உங்கள்கிட்ட விற்கிறது வந்துட்டேன். என் புருஷருக்கு பைக்கு ஒழுங்காம குழுங்காம கொண்டு போங்கன்னா தூக்கி தந்துட்டேன். பாரு மஞ்சட்டா எப்படி போய் சொல்லான்னு கொள்ள பையனுவேன். எவ்வளவு நம்புனே, இப்படி ஏமாத்திரியே? சீ, போலீஸ்ல கொடுத்துருவேன் கேஸ். பாரு மஞ்சட்டா பதில் சொல்லாம நிக்கான். கோபப்படாத, நான் பேசேன். என் புருஷருக்கு பைக்குங்க, என் புருஷருக்கு பைக்குங்க, சொல்லு சொல்லு, வாயை திறந்து சொல்லு.
ஹலோ, நீங்க தவறும் போது என்ன சொல்லி விட்டீங்க? என் பைக்குக்கு என்னால டியூ கட்ட முடியல, மொத்தமா ரூபா கட்டிடுவோம், அதுக்கு நீங்க இந்த பைக்கை எக்ஸ்சேஞ்ச் எடுத்துக்கிடுங்கன்னு சொன்னீங்களா இல்லையா?
எப்படி போய் சொல்லலாம் பாத்தியா? கொள்ள பயில்வ மஞ்சட்டா, இவன் பொய் சொல்லலாம் மஞ்சட்டா, நல்லா பொய் சொல்லலாம். இந்த பையன் ஏமாத்தான்.
இல்லாட்டி நீ சொல்லிருப்பா, நீ வண்டியை விற்கிறது அப்படின்னு சொல்லிருப்பா. நீ எப்படிப்பட்ட முண்டை கண்ணிட்டி லட்டி மிந்தி சொல்ல லட்டி வண்டி எப்படி விற்க நானு? தள்ளு, நான் கேட்கட்டு அந்த பையன் நான் பேசணும். தள்ளு
இப்படிப்பட்ட ஈத்தர பையன்ல நீ பேசக்கூடாது, நான் பேச மஞ்சட்டா, நீ வெளியே போய் நில்லு. போ போ போ. அடிச்சுட்டா.
பின்னாடி போட்டி. உங்களுக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா என் வண்டி என் வீட்டுல வந்து தூக்கிட்டு போவியா?
சார், நான் நல்ல டீசென்டான இடத்துல தான் இருக்கேன். இந்த ஷோரூம்ல நானும் நல்ல வேலையில தான் இருக்கேன். நான் எதுக்கு உங்க வண்டியை களவாண்டுட்டு போகணும்? கொஞ்சமா யோசிச்சு பாருங்க.
இவங்கள்ட்ட வண்டி எதுவும் நல்லா தானே நல்லா சர்வீஸுக்கு வண்டி பையங்க.
ஐயோ சார், நம்புங்க சார், உங்க ஒய்ஃப் வந்து சரியான ஃப்ராடு.
என்னை நம்ப மாட்டியா மஞ்ச சட்டை, நான் பாவம் இல்லையா மஞ்ச சட்டை மஞ்ச சட்டை மஞ்ச சட்டை.
நம்பாதீங்க சார், சரியான ஃப்ராடு
அதெல்லாம் இருக்கட்டி போய் வண்டி எங்க? எனக்கு என் வண்டி வேணும்.
சார். இவங்க யார்ட்டையாவது வித்துருங்க, சீக்கிரமா வித்துருங்கன்னு சொன்னதுனால என் தம்பி வந்து அந்த வண்டியை எடுத்துட்டு போயிட்டா சார்.
ஐயோ மஞ்சட்டை இப்ப திரும்புவானே? சோ கடவுளே,
மொட்டை நீ என்ன செய்வி? எவனுக்கு காலில் உழுவு என்ன தெரியாது. எனக்கு என் வண்டி போது நிக்கணும். வண்டி போய் வேணும்.
நீ ஏன் கோவப்படா கோவப்படாத. எனக்கு உடம்பெல்லாம் பதறுது, கண்ணெல்லாம் குளறுது, நெஞ்செல்லாம் பதறுது.
நான் அடிக்கடி மொண்டை செதறிவான் யோசா பாரு.
என் ஸ்கூட்டியை ஓட்ட மாட்டியா? அந்த வண்டி போனா என்ன, ஸ்கூட்டியை ஓட்டம்.
நான் என்ன பொம்பளை அடி ஸ்கூட்டி ஓட்டி தெரியாது. நீங்க எவ்வளவு அழகான பைக் வச்சிருங்க, பெரிய பைக் ஆட்டு.
நீ போட்டுக்கிட்ட சுடிதாருக்கு ஸ்கூட்டி பக்கா பொருத்தமா இருக்கும். அதை யோசிச்சுதான் சரி கொண்டு போட்டு ஆக்குறேன்னு நினைச்சேன்.
நீ ஆக்குறது வீட்டுல ஆக்குறதானே கிடக்கா, ஒன்னே விற்கிறடி. நான்
இதெல்லாம் எவன் வாங்குவான்?
என் வண்டி போறல நான் போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டியது இருக்கும்.
எங்க மேல எது கொடுக்க போறீங்க? உங்க ஒய்ஃப்க்கு மேல கொடுங்க.
என்ன டீ கம்ப்ளைண்ட் கொடுக்கட்டா? கம்ப்ளைண்ட் கொடுக்கட்டா? குடும்ப பொம்பளை பார்க்க வேண்டிய வேலையாட்டி இது.
மஞ்சட்டை இந்த ஒரு தடவை மன்னிச்சிரு மஞ்சட்டை, மஞ்சட்டை ப்ளீஸ் மஞ்சட்டை. நான் இனி ஒழுங்கா இருப்பேன், வீட்டுக்கு அடங்கி உன் பேச்சை கட்டி இருப்பேன், போலீஸ்க்கெல்லாம் பேராத.
என்ன மானங்கட்டவே மானங்கட்டவே யோசனை இல்ல டி. டி மானங்கட்டவன் நீதான் டி. போலீஸ் கம்ப்ளைண்ட் மட்டும் கொடுத்துன்னு வச்சுக்கோ, உனக்கு லாடம் கட்டிடுவோம் பாத்துக்க.
மஞ்சட்டை இப்படி எல்லாம் பேசாத. யா இப்படி பேசா? என்ன போலீஸ்ல பாட்டி விடுறதுல உனக்கு அவ்வளவு சந்தோஷமா?
இது எனக்கு என்னடி சந்தோஷம் முட்டை, நானே ஒன்று அடிச்சு கொண்டு வரலாம் போல இருக்கு எனக்கு.
என் மேல உனக்கு லவ்வே இல்லையா? இப்படி பேச பாத்தியா? நான் உன்னை எப்படி லவ் பண்ண தெரியுமா?
பாட்டை பாரா முட்டைக்கு இன்னொரு பாட்டை போட்டு முட்டை மூஞ்சவுன்னு வச்சிரும். சரி, இவ ஒரு பைத்தியக்காரி, இந்த பைத்தியக்காரி தாரான்னு சொல்லிட்டு நீங்களும் தூக்கிட்டு போயிருக்கிறியா? வண்டி என்ன கண்டிஷன்ல இருந்து உனக்கு தெரியாதா? ஆ, இந்த மொட்டை தருவுன்னு சொல்லிட்டு என் வண்டியை கொண்டு போய் எவனுக்கு வித்துருக்கா நீ? அந்த வண்டி போய் வந்திருக்கணும்.
போனது போட்டா நம்ம கையை விட்டு போயிட்டுனா.
என்னதே
இல்ல ஒண்ணும் இல்ல.
நல்லா நடிப்பா முட்டை, என்ன ஆட்ட ஆடிட்டு வந்தா கொல்லி கேமரால மாட்டின வரைக்கும் அது நான் இல்ல நான் இல்ல என்ன போல மேக்க போட்டு இன்னொரு தீங்கா.
ஆமா கேமரால நல்லாவே இல்லையா மூஞ்சி. அப்ப அது நான் இல்லல்ல, நான் அழகா இருக்கேன்.
கேமரால விட நீ கேவலமா இருக்கட்டி நேர்ல கேவலம் முடிச்சால. இந்த முட்டையில இதுல இருத்திட்டு போறேன். இந்த முட்டைகிட்டே வண்டியை கொடுத்து அனுப்புங்க. இவன் எப்படி தூக்கிட்டு போனாலும் அப்படியே அவளுக்கு மண்டையில வச்சு வண்டி கொண்டு வர வீட்டுக்கு.
சார் ஓகே சார், உங்க மனசு கஷ்டம் எனக்கு புரியுது. கண்டிப்பா நான் தம்பிட்ட பேசி வண்டியை கொண்டு வர சொல்லிடுறேன் சார்.
எப்படி தூக்கிட்டு போனா மண்டையில அப்படி தூக்கி வச்சு அதே போல தூக்கிட்டு வந்திருக்கான் வீட்டுக்கு வண்டியா.
அப்ப என் வண்டிக்கு ரூபா யாரு கட்டுவா?
தம்பி அந்த வண்டி வேண்டானே, வந்து எடுத்துட்டு போயிருங்க ப்ளீஸ், நல்லா இருப்பேன் எடுத்துட்டு போயிருங்க. என்னடி முறைச்சிட்டு நிக்கா?
வாடி போன வாடு களி மொழிக்கு என்னென்ன பொருள் எல்லாம் வாங்கி கொண்டு வச்சா கல்யாணத்துக்குன்னு. அப்ப எனக்கு ஒரு வண்டி கூட நீ வாங்கி தர மாட்டா.
வீட்டு ஒன்று ஃபர்ஸ்ட் வண்டியோட தெரிய மாட்டேன் முண்டகண்ணி. ஊர்ல எல்லாம் வச்சிருக்காள் வந்துட்டு நீ வாங்கி வச்சிருப்பேடி முண்டகண்ணி.
அது என் மருமகன் வாங்கி தந்தது, எப்படி நீ திருப்பி கொடுப்பா?
வீட்டு மருமகன் சும்மா வேணாம் தம்பி முட்டை டியூ தானே கட்டணும், மாசம் மாசம் வண்டி கட்டுவோம் முட்டை மூஞ்ச பாரு. மருமகன் வாங்கி கொடுத்தாங்க மருமகன்.
என் மருமகனை பத்தி பேசுறது உனக்கு என்ன தகுதி இருக்கு?
நான் வேணா போய் இன்ஜினியரிங் படிச்சுட்டு அவனே ஆசதுக்கு தகுதி வேணுமாம்ல தகுதி.
இந்த சீமையிலே என் மருமகனை போல அழகுலையும் அறிவுலையும் எவனையாவது பாத்திர முடியுமா?
இது என்ன கல்யாணம் பண்ணும்போது இதே தான் டைலாக் விட்டா கல்யாணம் பண்ணிட்டு வந்தா அன்னைக்கு சொன்னா உங்களை போல ஒரு அறிவான ஆளை பார்த்ததே இல்லை, அழகான ஆளை பார்த்ததே இல்லைன்னு.
கல்யாணத்துக்கு நான் குருடாயிட்டேன். உன்னை போய் சொன்னேன் பாரு. சீ, அதுக்கு நான் டெய்லி வருத்தப்பட்டு இருக்கேன். டெய்லி பாவ மன்னிப்பு கேட்டுட்டு இருக்கேன். சொன்னேன் நாமல இவனுக்கு அவன அழகுன்னு இல்லை சொன்னேனா?
இங்க இருந்து சண்டை போடாதீங்க, நிறைய கஸ்டமர்ஸ் வரக்கூடிய நேரம் இது.
கஸ்டமர்ஸ்ல வர அவள கஸ்டமரு எவ்வளவுமே வராத உடனே நான் யூகிச்சிருக்கணும், வேற கடைக்கு போயிருக்கணும். ஃப்ராடு பயில எப்படி மண்டை மேல தூக்கி வச்சு கொண்டு போயிட்டு என்னை எப்படி போட்டு கொடுத்த பாத்தியா? என் வண்டிக்கு பில்லு பே பண்ணிட்டு நீங்க இருந்து போனா போதும். சொல்லிட்டே சொல்லிட்டே சொல்லிட்டேன்.
பில்லு பே பண்ணலன்னா பில்லு பே பண்ணலன்னா மொட்டை என்ன செய்யும்?
பே பண்ணுன்னு. பில்லு பே பண்ணு,
பண்ணலன்னா நீ என்ன செய்வ?
செத்துருவேன்.
இரு, கார்ல ரூபா இருக்கு எடுத்துட்டு வரேன்.
அப்படியா? கார்ல ரூபா வச்சிருக்கியோ? என் மேல உனக்கு நல்லா லவ் எனக்கு தெரியும். ஐயோ ஐ சல்வார் சிரிச்சிட்டு.
நின்னுக்க, நான் போய் ரூபா எடுத்துட்டு வரேன்.
சரிம்மா. மஞ்சள் சட்டங்க பார்த்து போங்க.
சரிம்மா.
மஞ்சள் சட்டங்க கிராஸ் பண்ணும்போது பார்த்து பண்ணுங்க.
ஆ சரிம்மா.
மஞ்சள் சட்டங்க தண்ணியெல்லாம் குடிச்சிட்டு மெதுவா வாங்க.
ஆ சரிம்மா.
டேய் பாத்தியா போட்டா கொடுக்க போட்டு என் புருஷரை பாத்தியா? எவன் போட்டு கொடுத்தாலும் என் புருஷருக்கு என் மேல பாசம் குறையாதுடா. கடுகு சிரித்தாலும் காரம் குறையாதுடா.
இந்த அப்ப எல்லா ஃபார்மும் ரெடி பண்ணிடட்டா? அவர் மொத்தமா ரூபா அடைச்சிருவார்ல?
அதான் சொல்லிட்டு போறான்ல, கேட்கலையே உனக்கு செவிட்டு பையில. என்ன ரெடி பண்ணணுமோ எல்லாத்தையும் ரெடி பண்ணு. என் புருஷர் இப்ப ரூபா கிட்டுவாரு.
ஓகே.
Hundred years later.
எங்க போனா இன்னும் காணல. வருவான் வருவான், கொஞ்சம் ரூபாயா ஒன்றரை லட்சம்ல என்ன எடுத்து கொண்டாடண்டாமா? வருவான் வருவான், எங்க போயிருவான்?
Five thousand years later.
காத்திருந்து காலங்கள் போகுதடி, பூத்திருந்து பூத்திருந்து பூவிழி நோகுதடி.
இவ்வளவு நாளா நீ பார்த்தது சாத மங்காத்தா, இனி நீ பார்க்க போறது வெட்டு குத்து மங்காத்தா. இதை தோடி வந்து நான் தாக்காம விட மாட்டேன். நான் மாஞ்சத்திட மாக்கான் சுடிதார் போட்ட நாய. என்ன இருந்தாலும்
ட்ரெஸ் எல்லாம் ரெடி ஆயிட்டு போய் பணம் கட்டுறீங்களா? ஹலோ மேடம், பைசா எப்போ கட்டுவீங்க?
அவனை கொலவரியில போயிட்டு இருக்கேன். மொத கொலை மஞ்சள் நினைச்சிட்டு இருக்கேன். மறுவாதியா சும்மா இருந்துரு. ஃபர்ஸ்ட் கொலை நீ ஆயிராத.
அம்மா.
சல்வார் போட்ட கிறுக்கா அழகா கார்ல ஏத்திட்டு வந்துட்டு நடு தெருவுல விட்டுட்டு போயிட்டானே. நீ செத்தா பாரு. பார்வதிக்கா என்னம்மா வர சொல்லிருந்தீல்லாக்கா? ஆமா ஆமா. எவ்வளவு வேணும்? ஒரு ஒன்னரை லட்ச ரூபா தந்தியல்னா நல்லா இருக்கும். ஒன்றரை லட்ச ரூபாய்க்கு எவ்வளவு ரூபாய் வட்டி போட்டு தருவா? நீங்க இவ்வளவு கேப்பீங்க? நம்ம கொஞ்சம் நெஞ்சம் பழக்கமாக்க பழகிருக்கோம், குறைச்சி எடுத்து கேளுங்களாம். சரி, பத்து பைசா வட்டினா இப்போ ஒன்றரை லட்சத்துக்கு வந்து பதினையாயிரம் ரூபா தர வேண்டியது இருக்கும். இப்போ நீ வந்து நல்லா தெரிஞ்சவங்கிறதுனால ஒரு ஏழரை பைசா வச்சு தா. ஏழரை பைசாயா? ஆமா, நான் என் வீட்டுக்காரர்களுக்கு தெரியாம வாங்கினேன். இப்போ நான் வாங்கிக்கிட்டு போயிட்டு மாசம் மாசம் எப்படி நான் வட்டி கட்டுவேன்? கொஞ்சம் குறைச்சி எடுத்து கேட்டானே உங்களுக்கு. ஒரே ஊர்ல இருந்துக்கிட்டு இப்படி வட்டி கேட்கறிய? நான் கொடுத்துருக்க எல்லாருக்குமே பத்து பைசாயே கொடுத்துருக்கேன், ஒருத்தருக்கும் குறைக்க மாட்டேன். சரி, நீ பாவம்னு சொல்லி ஏழரை பைசா கேட்கேன். ஒரு ரெண்டு பைசா மூணு பைசா வச்சு தந்தா என்ன? நீ ஏன் முடிவு பண்ணணும்? பைசா தரது என்ன, பணம் என்னோடது, நான் தான் யோசிச்சு எல்லாம் முடிவு பண்ணணும். நீங்க என்ன ரெண்டு பைசா இல்லை மூணு பைசா தரேன்னு சொன்னனால தான் நான் பிளானே போட்டேன். ச்சே, இப்போ முடியாத பட்சத்துல ஏழரை பைசாங்கிறியா? நான் வேற எங்க போகுது பைசாக்கு நீ அர்ஜென்ட்டுக்கு? எல்லாரும் நல்லா இருக்கணும் என்ன பொறுத்த வரையில, சரியா? எல்லாரும் நல்லா இருக்கணும்னு தான் நான் நினைப்பேன்.
ஏ அப்பா, எல்லாரும் நல்லா இருக்கணுமாமே. ஏழரை பைசா வட்டி கேட்டுட்டு வயலட்டுக்கு எல்லாரும் நல்லா இருக்கணுமா?
இப்போ ஏழரை பைசா வட்டி வச்சு வாங்கு. அதுக்கப்புறம் உனக்கு எப்படியும் தேவை இருக்காதா? ஒரு ரெண்டு லட்சம் மூணு லட்சம் நாலு லட்சம் அஞ்சு லட்சம் எப்படி வாங்குவல? அப்பெல்லாம் உனக்கு ஒரு நாலு பைசா மூணு பைசா வச்சு தாரேன். எப்படி கொஞ்சம் குறைச்சி கேளுங்க ஒன்றரை லட்சத்துக்கு. இங்க பாரு, என்கிட்ட வட்டி கேட்டு கியூல நிக்காவ, சரியா? ஒன்னு நம்பி ஒண்ணு நான் கிடையாது. நான்லாம் ஆயிரத்தெட்டு பேருக்கு வட்டி விட்டுருக்கேன். அவங்கள்ட்ட எல்லாம் பைசா பிரிச்சு நான் மாசம் மாசம் இவ்வளவு இவ்வளவு ரூபான்னு எனக்கு வந்துகிட்டு இருக்கு. அதுல உனக்கு ஒன்றரை லட்சத்தை தந்துக்கிட்டு அதுல வரக்கூடிய வட்டி தான் வச்சு நான் வாழணும்னு கிடையாது. எனக்கு உங்க பைசா வேணா வேண்டாம். பைசா வேண்டாம்னா வேற என்ன செய்வா? கண்டிப்பா வச்சுதானே ஆகணும் குழுவுல. தேவையில்லை, என் நகையை நான் ஏதாவது அடகு வச்சுக்கிடுவேன். இப்ப நகை அடகு வச்சாலும் அதுக்கு வட்டி கட்டாமல இருக்க முடியும். எப்ப இவ்வளவு ரூபாவுன்னு வராதுப்பா. எப்போ என்ன வட்டி போடுவே? இப்படி வட்டி வாங்கி தின்னு தின்னு உடம்புல எங்க ஒட்டான். ஏய் அம்மா, என்ன சாவம் போடாளுவே. இவ்வளவு சும்மா கொடுத்துக்கிட்டு போனோம் போலயே. இந்த பரம்பரை பணக்கார கூட இந்த அளவுக்குலாம் ஆட மாட்டாவ. இந்த இடையில முளைக்கும்ல திடீர் பணக்காரன், அவன் தான் இந்த நிலை நிப்பான். இங்க பாரு, என்னோட விட முயற்சியில நான் முன்னேறி இந்த நிலைமையில நான் இருக்கேன். உனக்கு பைசா வேண்டாம்னா போயிட்டே இரு. தேவையில்லாத பேச்சு இங்க வச்சு பேசக்கூடாது. போ போ.
மேடம், எனக்கு ஒரு அஞ்சு லட்சம் கிடைக்குமா?
யாரா இருந்தாலும் பத்து பைசா வட்டி தான். பத்து.
நீ எப்ப வந்தா?
நீ வட்டி கேட்டு குட்டி போட்டுட்டு இருந்தால அப்பவே வந்துட்டு எப்படி வயலட்டு மண்டை.
யாரெங்கெல்லாம் தெரியாம அது கேட்டு என்ன மாட்டு விடுறதுலயே குறியா இருக்காளவ. பாத்தி சின்ன பொண்ணு, நான் சொன்னதுக்கு நம்படியா நீ? பாத்தியா இந்த பொம்பளை இப்படிதான் வட்டி கேட்டு நல்லா சம்பாதிச்சு இப்படி எல்லாம் பெரிய பெரிய வீடா வாங்கிட்டு இருக்கு.
இதுல நம்ம கேட்டா பிசினஸ் உமனா, பிசினஸ் உமன். வட்டி குட்டு குட்டி போடுறதுல இவங்களுக்கு பிசினஸ் உமன்.
அத்தை, எனக்கு ஒரு பத்து லட்ச ரூபா கடன் தாங்க.
போல சில்வண்டு. ஏடி உனக்கு என்ன புரிஞ்சுன்னு சொல்லிட்டு இப்படி எல்லாம் பேசிட்டு நிக்கியா?
என்ன புரியணும்? நீங்க நல்லா வட்டி வாங்குறீங்கன்னு புரிஞ்சு.
இவ்வளவு வட்டி வாங்கிக்கிட்டு ஒரு டியூ கட்டுறதுக்கு வக்கில்ல.
இல்ல அதெல்லாம் நீ பேசாத. இது என் பைசாலோட நான் வட்டி விடல. அந்த பாட்டி இருக்காவல்ல செல்லம்மல் பாட்டி, அந்த பாட்டிக்கு பைசால தான் நான் வட்டி விட்டேன். போய் போய் அவளும் போய் புழுவனி புழுவனி. சின்ன பொண்ணு இந்த பொம்பளைய விடவே செய்யாத. வீட்டுல உள்ள பீரோ உடைச்சி இருக்கக்கூடிய பைசா எடுத்துட்டு போய் அந்த டியூ எல்லாம் கட்டி முடி.
கேட்டி நீ இருக்கக்கூடிய சைஸுக்கும் நீ செய்யக்கூடிய வேலைக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்காட்டி? குள்ளதாரா சரியான குட்டதாராவா இருந்துக்கிட்டு என்ன வேலையில நீ செஞ்சுட்டு இருக்காட்டி?
இங்க பாரு, என் ரூட்ல நீ தலையிடாத. உன் ரூட்ல என்ன தலையிட்டானா
யார் வீட்டுல தலையிட்டா தானே தலையை வெட்டிடுவேனே. அந்த பயத்திலே நீ வரமாட்டா. இங்க பாரு வயலட்டு மாட்டா, உள்ள பைசா நீ டியூ கட்டு இல்லைன்னு வச்சுக்கேன் போலீஸ்லவே கந்து வெட்டி கொடுமை பண்ணிட்டு இருக்கான்னு கம்ப்ளைண்ட் கொடுத்துருவேன்.
முடிஞ்சா என்கிட்ட வசூல் பண்ணிட்டி பாட்டி வந்துட்டா இவள அங்கிட்டு பயந்துருவா. ஏன் சின்ன பொண்ணு இவ்வளவு விட்டா? போ சின்ன பொண்ணு, மாண்டு வரைக்கும் நாளை குடு.
இருங்க இருங்க, அதான் எல்லாம் தெரிஞ்சிட்டல. இனி எப்படி பைசா தானா வருதுன்னு பாருங்க.
ம்.
லே முட்டை கண்ணா.
ஏன்? அதெல்லாம் எங்களுக்கு வாங்க தெரியும். ஹாய் செலிபிரிட்டிஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ஹாப்பியா இருக்கீங்களா? அந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கும். அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க செலிபிரிட்டிஸ். அது மட்டும் இல்லாம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலரா வரும். Bye celebrities, love you.